Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த அரசு சூத்திரம் நிகழ்ச்சியை நம்மோடு வழக்கறிஞர் அரசியலாளர் KS. Radhakrishnan இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நம்ம இதுக்கு முன்னாடி சந்திக்கும் போது மதிமுகல வைகோ மல்லை சத்யாவையும் துரை வைகோவையும் இணைத்து வைத்து ரெண்டு பேரும் இரண்டு கண்கள் அப்படின்னு சொன்னார் தாயகத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில். இப்போ mallaisatya துரோகி அப்படிங்கிறாரு வைகோ.
ஏங்க, என்னை மல்லை சத்யாங்கிறவர் வந்து என்னுடைய நினைவு. நாங்கள் மதிமுக என்று முதல்ல துவங்கலை, நாங்கள் தான் திமுக என்று சொன்னோம். வைகோ நீக்கப்படுகிறார். பழைய கதைகள் போனால் நேராயிரும். வைகோ நீக்கப்படுகிறார். நீக்கப்பட்ட பொழுது நாங்கள்லாம் சந்திக்கிறோம். அடையார் 3வது பிரதான சாலை, காந்தி நகர். என்னுடைய சீனியர் காந்தி வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வைகோவின் நண்பர் திமுகவிலே மாணவர் அணியில் இருந்தவர், வேலூர் மாவட்டம் நடராஜன் வீட்டில் சந்திக்கிறோம். என்னுடைய சீனியர் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல. அன்னைக்கு யார் யார் கூடணும்னா மு. kannappan, Madurai Ponmuthuramalingam, L. Ganesan, senchiramachandran, Vedaranyam Meenakshi Sundaram, Trichy Selvaraj, அதே போல் திருநெல்வேலி TA. Lakkumanan, Kanyakumari Rathinaraj, அதுபோக நான், நம்ம முன்னாள் அமைச்சர்களாக இருந்த சங்கரன்கோவில் தங்கவேலும், புதுக்கோட்டை சந்திரசேகரன், அதுபோல் திருப்பூர் துரைசாமி, மலர்மன்னன், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சு. குருநாதன் இருப்பார். இவங்க தான் கூடுறோம். அன்னைக்கு வேறு யாரும் வரல. கூடி முடிவெடுக்கிறோம். என்ன முடிவெடுக்கிறோம்? இனிமே என்ன செய்கிறது, நம்மளை நீக்கிட்டாங்க ஆன்னு ஒரு முடிவு எடுக்கிறோம். எல்லாம் கூட்டமாக நடந்தது, கலந்த ஆலோசிப்பு தான். அப்போது தனி வாழ்வா சக வாழ்வா அன்னு ஒரு கேள்வி வைக்கிறோம். இனிமேல் தனி வாழ்வு தான். ஏனென்றால் வைகோவை திமுக புறக்கணிக்கின்றது. கலைஞருடைய மகன் ஸ்டாலினுக்காக வைகோவை பலிகடா ஆக்கி விட்டார்கள். அப்படி பலிகடா ஆக்கிய நிலையில் இனிமேல் அங்கே இருப்பது சரியாக இருக்காது. நாம் தான் இன்று அண்ணா வளர்த்த திமுக நாம் தான் என்று சொல்வோம் என்று முடிவெடுத்தோம். முடிவெடுத்து பேசப்பட்டு மினிட் தயார் பண்ணோம். முத நாளே நான் மினிட் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருந்தேன். இன்னும் இந்த கமால் ஸ்டோர் இருக்குது அடையாறில். இந்த கமால் ஸ்டோரில் பெரிய பேரேடு புஸ்தகம் வாங்கிட்டு போனேன். எழுதி அதை ரெக்கார்ட் பண்ணேன். கூட திவான் இருந்தார். யார் திவான்னா வைகோ உதவியாளர் திருநெல்வேலி, அவர் தான் எழுதினார். எழுதி பிறகு என்னாச்சுன்னா, இப்படியான சூழ்நிலை இருக்கும்போது மறுநாள் ஒரு முடிவெடுக்கும், திமுகவின் பொதுக்குழுவை கூட்ட வேண்டும், கலைஞரிடம் பேராசிரியருக்கும் கடிதம் அனுப்புவோம். அப்படி இருக்கும் பொழுது முடிவெடுத்து அந்த கடிதத்தை யார் கொண்டு போய் கொடுப்பது என்று பேசப்பட்டது. என் பேர் வந்தது. என் பேர் வந்து அடுத்த நிமிஷம் கல்லை விட்டு எறிஞ்சிருவாங்க. பொன்முத்துவும் இவர் மேலே தான் இப்போ காண்டா இருக்கிறாங்க, கடுமையான காண்டா இருக்காரு. ஆண்டி போட்டியில் இவங்க ரெண்டு பேரும் தான் எழுதுறாரு கலைஞர். அதனால இவங்க சரியா வராது, போனால் பிரச்சனை ஆயிரும். ஆனால் லக்குமணன் எந்திரிச்சு, நான் போறேன் ரைட்டியா, பாண்டியமார் நீங்கள் போங்க, தேவரும் பாங்க இல்லையா, பாண்டியமார் நீங்கள் போங்க, நம்ம வட்டாரம் புலித்தேவன் வகைரா நீங்கள் போங்கன்னு வைகோ சொன்னார். கூட குருநாதர் அவரும் பாளையங்கோட்டை எம்எல்ஏ, ரெண்டு பேரும் போய் கலைஞரை சந்திக்க போனாங்க. மாலை பொழுது இரவு பொழுது அறிவாலயத்தில் இருந்தார். அவங்க போய் கொடுக்கும்போது, என்ன லக்குமணன் வந்துட்டீங்களா, வாங்க வாங்க, வைகோட இருந்த ஆளுக்கு நம்மோட வந்தாச்சுன்னு சந்தோஷம்.
வந்துட்டாங்க.
இல்லைண்ணே சும்மா உங்களை பார்க்க போறேன், நல்லா இருக்கீங்களாண்ணே கேட்டு. ஆமாம் நல்லா இருக்கேன், உட்காருங்க லக்குமணன் உட்காருங்க அண்ணே, இந்த கடிதத்தை படிச்சு பாருங்க அண்ணன் கொடுத்துக்காரு. அவர் சந்தோஷமா எதிர்பார்க்கிறார். ஏன் வைகோ முக்கியமான கேம்ப்ல இருந்து தூத்துக்குடி பெரியசாமி நம்மோட வந்துட்டாரு. இப்போ லக்குமணன் வைகோவுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னு ஆசையோட அரவணைச்சு கடிதத்தை பிரிச்சு பார்க்குறாரு. என்ன லக்குமணன், பொதுக்குழு கூட்டுங்கண்ணே, இதுல நம்ம யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு பார்த்துருவோம் அன்னு சொன்ன உடனே அவருக்கு முகம் மாடி போச்சு. முரசொலி மாற எல்லாருமே இருக்காங்க. இதுக்கு மத்தியில் வீரபாண்டியாருமும் எங்க ஆதரவு அணியில தான் இருந்தார். திடீர்னு அந்த கலைஞர் அணிக்கு போயிட்டார். வீரபாண்டியாருமும் அங்கே அன்னைக்கு இருந்தார். துரைமுருகனும் அங்கே இருந்தார். இப்படி கொடுத்த உடனே, ஓ பொதுக்குழு கூட்ட சொல்றீங்களோ, பார்ப்போம், போயிட்டு வாங்க அன்னு கலைஞர் அனுப்பிட்டார். இப்படியாக இருக்கும் பொழுது நாங்கள் ஒரு வார காலம் என்னன்னா, வைகோ நீக்கப்பட்ட உடனே அவர் அண்ணா நகர் பழைய வீடு ஒய் பிளாக் வீடு அந்த டவர் பிளாக்ல அங்கே இருந்தார். பிறகு என்னாச்சுன்னா, பத்திரிகை செய்தி கொடுக்காங்க இல்லையா, நீக்கலை. முதல் பத்திரிகை செய்தி, விடுதலை புலிகள் வைகோ ஆதாயத்திற்காக கலைஞரை தீர்த்து கட்ட தயாராகிவிட்டார்கள் என்று ஒரு செய்தி வந்து, அந்த செய்தியின்படி மத்திய சர்க்கார் ஒரு உத்தரவை, அன்னைக்கு நரசிம்மராவ் பிரதமர் 91 95, இங்கே jayalalitha முதலமைச்சர், இங்க இருக்க தமிழக அரசு அதிமுக ஆட்சிக்கு அந்த தாக்கீது வருது மத்திய அரசிலிருந்து. அந்த தாக்கீது ஒரு குற்றச்சாட்டுலாம் எழுந்தது. சுப்பிரமணிய சாமியும் முரசொலி மாறனும் சேர்ந்து இது திட்டமிட்டது சொல்லி கூட பேசப்பட்டது அன்னைக்கு. அப்படி வரும்பொழுது கலைஞர் வந்து பத்திரிகையாளர் மத்தியில் அதை அறிவிக்கிறார். இந்த மாதிரி ஒரு எனக்கு மாநில சர்க்கார் இருந்து அனுப்பியிருக்காங்க, அது மத்திய சர்க்கார்லேருந்து வந்தது. அன்னைக்கெல்லாம் ஒன்றிய அரசெல்லாம் சொல்றது கிடையாது, இப்போதான் ஒன்றிய அரசு வந்து சொல்றாங்க, அனுப்பியிருக்காங்க மாநில அரசு. இது என்னன்னு பிடிஐ ராமசாமி கேட்கிறார், பிடிஐ நிறுவனர். அதான் அதில் இருக்க, என்னை கொல்ல பார்க்குறாங்க விடுதலை புலிகள் வைகோ ஆதாயத்துக்கு, அதான் தெளிவாக இருக்க சொல்லிடுறாரு. சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் முடியுது காலை நேரத்தில் 11 மணிக்கு. அன்னைக்கு விடுமுறை நாள் நினைக்கிறேன், மறுநாள் காந்தி பிறந்த நாள் அக்டோபர் 2 நினைக்கிறேன். பிறகு எனக்கு அவர் ஃபோன் பண்ணுறார், ராமசாமி எங்கே சார் வைகோ இருக்கிறாருன்னாரு. சார் வைகோ ராம்நாடுக்கு ஒரு 2 நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்து வந்துட்டார், சென்னையில் தான் இருக்கிறார் அண்ணா நகர் வீட்டில். அவர் காலில் வாஷ் பேசின் விழுந்துருச்சு. திருமண விழாவுக்கு போயிட்டு போது அவர் காலில் வாஷ் பேசின் விழுந்து முட்டிலெல்லாம் காயமாகி அது கட்டு போட்டு வீட்டில் படுத்திருக்கிறார். என்ன சார், என்ன சார், ஒரு கலைஞர் பிரஸ் மீட் பண்ணார், வைகோவுக்காக விடுதலை புலிகள் கலைஞர் கொல்ல போகிறாங்கன்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு பக்கன் ஆகிப்போச்சு. அப்படி இருக்காது சார், அவர் காட்டிட்டார், அறிக்கையை காட்டிட்டார். அப்போல்லாம் இந்த ஃபோனு கிடையாது, மொபைல் ஃபோன்லாம் கிடையாது. உடனே நான் வைகோக்கு 6214252 இன்னும் ஞாபகம் இருக்குது. அது மாதிரி என்கிட்ட prabhakaran நான் இருந்த நம்பர் 75159. 40 ஆண்டுகள் ஆனாலும் அந்த நம்பர் இன்னும் எனக்கு மைண்டில் இருக்கு. இன்னைக்கு இந்த நம்பர் எனக்கு தெரியாது, வைகோ நம்பரும் இந்த நம்பரும் எனக்கு தெரியும். உடனே 6214252 அவர் போடுறேன். அவர் எடுக்கலை, வேற இடத்துக்கு நான் பேசணும்னு கொடுத்துட்டாங்க. என்ன ராதா என்ன விஷயம்னாரு. என்னாச்சு, கலைஞர் ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டில் இப்படி சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு? ஒரு அறிக்கையை காட்டிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்க ஒரு ஜிஓ இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமாக கலைஞருக்கு வந்திருக்கான். உங்களுடைய ஆதாயத்திற்காக விடுதலை புலிகள் கலைஞரை கொல்ல பார்க்குறாங்களா, உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமான்னு கேட்டிருக்காங்க. அந்த தாக்கீது உத்தரவு. அப்படியா, உடனே நீங்கள் புறப்பட்டு வாங்கன்னாரு. அன்னைக்கு லீவ் நாள், என் டிரைவர் இல்லை. உடனே ஆட்டோ பிடிச்சிட்டு போகிறோம். மத்தியானம் நேரம் சாப்பிட்ற நேரம், நான் நேராக போயிட்டேன். போன உடனே என்ன ஏதுன்னு பிறகு நான் அங்கேருந்து பத்திரிக்கையாளர் தெரிஞ்ச நண்பர்களை கரெக்டாக அந்த வெர்ஷன்லாம் கேட்டுக்கிட்டேன். கேட்டுவிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் தான் கேட்டேன் இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு. அவங்க ப்ரெஸ் இது எழுதுவாங்க இல்லையா, அந்த சொன்னாங்க. உடனே வாட்சோடனே உடனே அவர் அங்கேருந்து பொன்முத்துராமலிங்க தான் ஃபோன் பண்ணார். ஏன்னா இவருக்கு அடிப்படையில் நாங்கள் தான் இருக்கிறோம், பொன்முத்து நான் பத்திரிகையில் பார்க்குறது, சென்னையில் வேலைகளை பார்க்குறது நான் இருப்பேன். வைகோவை பொறுத்தவரையும் என்னுடைய வேலைகள் வந்து திமுகவில் சேர்ந்த நேரத்தில் மட்டும் இல்லை, 70 80 காங்கிரஸில் இருக்கும்போதே அவருக்கு நான் உதவியாக இருந்திருக்கேன். நான் திமுகவில் சேருவேன், வைகோவோட போகணும்னு கூட எதிர்பார்க்கல. பொன்முத்துக்கு போனார். பொன்முத்து உடனே நான் புறப்பட்டு வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாக இருங்க, ஒரு அறிக்கை மட்டும் பத்திரிகையில் மறுத்து கொடுத்துருங்கன்னாரு. அப்புறம் வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணார். ரெண்டு பேர்ட்ட தான் ஃபோன் பண்ணார். வீரபாண்டி அப்போ வைகோவுக்கு ஆதரவாக இருந்தார். ரெண்டு பேர்ட்டையும் கேட்டும்போது அறிக்கை மறுப்பறிக்கை விட்டுருங்கன்னு சொன்னார். மறுப்பறிக்கை தயாராகுது. இதுக்கு மத்தியில் வைகோ இலங்கைக்கு போயிட்டு வரார் 89. 89 போயிட்டு வந்த பிறகே அவருக்கு திமுக காரங்கிட்ட ஒரு மரியாதை வருது. பொதுக்கூட்டங்கள்ல அவர் பேசுனா திரள்றாங்க, பெரிய மாநாடு மாதிரி திமுகலையும். இது தலைமையை உறுத்துனது. பிறகு வாய்மொழியாக இனிமேல் வைகோ கூட்டம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை மீறி வீரபாண்டியாரமும் பொன்முத்துராமலிங்கம் தான் கூட்டம் நடத்துறாங்க மாவட்ட செயலாளர். அப்போ வீரபாண்டியாரமும் அப்போ நாமக்கல்லாம் சேர்ந்த மாவட்டம். அதே மாதிரி kannappan ஒரு சில நேரங்கள் நடத்துனாரு. சென்னையில கூட்டமே இல்லை. நுங்கம்பாக்கத்தில் ஒருத்தர் சிவபூசணன் அறிவாலயத்திலே ஒரு வெள்ளை வேஷ்டிக்கிட்டு கலைஞர் வாக்கிங் போது இருப்பார் இல்லையா, அவர் நுங்கம்பாக்கத்தில் நடத்தினார். அதே மாதிரி நம்ம மண்ணடியில் அந்த முத்தேலிப்பட்ட ஹைஸ்கூல் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு வடசென்னை, இந்த ரெண்டு கூட்டம் தான் நடந்தது. வடசென்னை கூட்டத்துக்கு பெரிய வரவேற்பே நடத்துனாங்க. எங்கேருந்து ஹைகோர்ட் அந்த பாரிஸ்கான் இருந்தா இதுல இருந்து சாரட் வண்டியில கூட்டு போனாங்க. கூட்டம் போடக்கூடாதுன்னு வாய்மொழி உத்தரவு. இந்த ரெண்டு கூட்டம் சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு சென்னையில். இத்தனைக்கும் சென்னையில் இவங்க தலகத்தில் இருக்காங்க, டிஆர் பாலு போன்றவங்களும் மாவட்ட செயலாளர். இப்படி இருக்கும் பொழுது வாய்மொழி உத்தரவு வந்து கூட்டம் போடக்கூடாதுன்னு போது இவங்க தான் கூட்டம் நடத்துகிறாங்க. இவங்க தான் பெருவாரி கூட்டம் நடந்தாங்க. அவர் அதிகமாக நெல்லையிலேயே இருந்தார் வைகோ. அங்கே அந்த மாவட்டத்தை பார்த்துட்டு நெல்லையில் அப்போ பெரியசாமி ஆதரவை தந்த பிறகுதான் பெரியசாமிக்கு அவருக்கு பிடிக்கல. இப்படியே இருக்கும் பொழுது ஒரு நிகழ்ச்சி மட்டும் சொல்கிறேன் உங்ககிட்ட. இலங்கைக்கு போகிறார் வைகோ. இலங்கைக்கு ரகசியமாக ஆட்சிக்கு வந்த பிறகு இலங்கைக்கு போகிறார். இலங்கைக்கு போகிற விஷயம் வந்து சுதாங்கன் முதல் நாள் என் கூட பேசுகிறார், ஜூனியர் விடன் சுதாங்கன். என்ன உங்கள் ஆள் நாடாளுமன்ற புலி இலங்கைக்கு போயிட்டாராமே ஆனார். உங்களுக்கு யார் சொன்னதுன்னா? யார் சொன்னது? எல்லாம் உங்கள் சோர்ஸ் தான் ஆனார். அப்படி ஒன்றும் இல்லையே, எல்லாம் தெரியும் சார், தெரியும் சார் ஆனு மறுநாள் கழுகுல அடிச்சிட்டார். குமரி அனந்தன் அதை ரைஸ் பண்ணுறார். காங்கிரஸ் குமரி அனந்தன் சட்டமன்றத்தில் நடக்க அன்னைக்கு நான் ஹைகோர்ட்டில் இருக்கேன்.
சட்டமன்றத்தில்.
89 சட்டமன்றத்தில் நின்று தோத்துட்டேன், கம்மியான ஓட்டில், ரொம்ப கம்மியான ஓட்டில். உடனே என்னை கூப்பிட்றாங்க. அங்கே ஹைகோர்ட்டில் இந்த போலீஸுக்காக ஒரு இந்த வயர்லெஸ் கியர்லெஸ் வச்சுட்டு விஜிலன்ஸ் எல்லாம் சேர்ந்து உட்காருப்பேன். அந்த ரூமுக்கு சொல்லி என் ரூமுக்கு 22 லா சேம்பர்ஸ் வச்சு உடனே சிஎம் வர சொன்னாருன்னு என் மெசேஜ் வந்துருச்சு. நான் உடனே போகிறேன். உடனே போனோடனே சிஎம் கீழே அசம்பிளி நடக்குது, மேலே உட்கார சொன்னாங்க. நான் வந்துட்டேன்னா சண்முகநாதனும் அவரும் வந்தாங்க மேலே சிஎம் ரூமுக்கு வந்து, என்னையா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அண்ணாரு. எனக்கு ஒன்றும் புரியலை. என்ன கோல்சாமி, அப்போ கோல்சாமின்னு தான் சொல்லுவார். கோல்சாமி இலங்கைக்கு அனுப்பிவிட்டேமே நீயே என்னாரு. நான் எனக்கு தெரியாது, அவர் போனது செஞ்சது தெரியாது, எனக்கு தெரியாது. எல்லாம் தெரியும்ப்பா, நீ இல்லாமல் எப்படிப்பா விடுதலை புலிகை நீ தானேப்பா அறிமுகப்படுத்தி வச்ச, கோபால்சாமிக்கு அவருக்கு என்னப்பா தொடர்பு உண்டு, நீ தானே அனுப்பியிருப்ப, இதெல்லாம் நல்லா இல்லை, விஜயநகர சாம்ராஜ்யம் நடத்துறீங்களா இங்கே அண்ணார். இந்த வார்த்தையை சொன்னார். இந்த வார்த்தை அப்படியே சொன்னார். நம்ம இப்போ சொல்கிறதுல ஒரு தப்பு கிடையாது. விஜயநகர சாம்ராஜ்யம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, மதுரையில் தஞ்சாவூரில் செஞ்சியில் நாயக்கர் மக்கள் ஆண்டாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டார். நான் ஒன்றும் சொல்லிக்கல, இன்னையோடு சரி, நீ அறிவாலயம் பக்கமோ திமுக பக்கம் வரக்கூடாதுன்ட்டார். யாரே? கலைஞர். நானும் சரி ரைட் வர சொல்லிட்டு போட்டோம். நான் வாட்டில் ஹைகோர்ட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கு பிறகு கலைஞர் என் கூட பேசுனதே கிடையாது. நான் கோவில்பட்டில் மட்டும் திமுக கூட்டங்களுக்கு போக வர இங்கே எங்கேயும் போக மாட்டேன். அந்த பொதுக்குழு கூட்டம் இருக்கும், போயிட்டு கையெழுத்து போட்டு பின்னாடி உட்காந்துருவேன், கவனிக்க முடியாதுல்ல, கையெழுத்து போட்டு வந்துடுவேன். அந்த பொதுக்குழு கேன்சல் பண்ணல, கையெழுத்து போட்டு வந்துடுவேன்.
இல்ல, நான் இதுல இப்ப என்னன்னா, ஒரு வைகோ அதுக்கப்புறமா அந்த நேரத்துல திமுக இருந்து வரும்போதும் பெருசா வாரிசு அரசியல், அதனாலதான் வைகோ ஒதுக்கிட்டாங்க. இன்னொன்னு அவரு டைரக்டா சொன்னது தன் மேல பழி சுமத்திட்டாங்க அங்க குடும்ப அரசியல்னு. இன்னைக்கு வைகோ கூட இருக்கக்கூடிய எல்லாரையும் அனுப்பிட்டு mallaisatya பலமுறை அவரை பாதுகாத்திருக்காரு அப்படின்னு பல மேடைகள்ல பேசினாரு. mattaiya கூட கம்பேர் பண்ணி
எங்க மாத்தையாவுக்கு எனக்கு நல்லா தெரியும். ஒரு விஷயத்தை இங்கே உடைச்சி சொல்கிறேன். காதலித்த பொண்ணை mattaiya விரும்புகிறார். kittu விரும்பின அந்த பொண்ணும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சென்னை மத்திய சிறையில் அடைச்சி வச்சுருந்தாங்க. mattaiya அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு மத்திய சிறைக்கு வந்தாப்புல. என்ன mattaiya எங்கே நிற்கிங்க? நான் பார்க்க விரும்பாமல் இருக்காங்க, நான் எப்படியா பார்க்கணுன்னாப்புல. இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன் ஆனோடனே kittu சொன்னேன், என்னங்க mattaiya வந்து நிற்கிறாரு, அந்த பொண்ணை பார்க்கணும் சரி. அண்ணே அந்த பொண்ணையே கேளுங்கண்ணே, அது விரும்புனா பார்க்கட்டும். தொல்லை பண்ணுறாருன்னு அந்த mattaiya தொல்லை நான் பிறகு அந்த பொண்ணு வந்தது, kittu நகர்ந்து போயிட்டார். அவர் கட்டை தான் நடந்து போட்டிருக்கு. என்னம்மா இந்த இல்லை என்ன, நாங்களும் கிட்டுவும் ரெண்டு பேரும் இணைஞ்சி எங்களுக்குள்ளே விருப்பம் இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் விரும்புகிறோம் ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு. அதில் மாத்தியாவுக்கு என்ன வேலை இருக்குன்னு சொன்னோன்னா வெளியே வந்து மாத்தியாட்ட நான் சத்தம் போட்டேன். நான் இவங்கள்ட்ட கடுமையாக சத்தம் போடுவேன், mattaiya இது நல்லா இல்லை, நான் தம்பிக்கிட்ட தம்பின்னா prabhakaran சொல்லிடுவேன், உங்களை அந்த பொண்ணு விரும்பலைன்னு சொன்னாங்க, நீ வேற யாராவது விரும்பினா நீ கல்யாணம் பண்ணிக்கோங்க ஆன்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்தேன். mattaiya இப்படியான mattaiya என்ன பண்ணார்னா, kittu ஆயுதங்கள் எடுத்துகிட்டு வர்ற கப்பல் இருக்கு இல்லையா, விசாகப்பட்டினத்துக்கு போய் மத்திய அரசுக்கு உளவு சொல்லிட்டாப்புல. இப்படி தான் அந்த கப்பல் மாட்டினது, பெரிய பிரச்சனை அந்த நேரத்தில். இப்படி mattaiya அந்த பொண்ணுக்காக தன்னுடைய தியாகத்தை அழிச்சுக்கிட்டார்.
அந்த
அந்த மாத்தையாவுடைய dhayagam மாபெரும் dhayagam. பிரபாகரனே அவர் விரும்பினார், ஒரு தலைமை பண்பு கொண்டு வரணும் விரும்பினார். அப்படிப்பட்ட மாத்தையாலாம் மல்லை சத்யா கிடையாது, வைகோவும் prabhakaran கிடையாது.
ஏன் இப்ப பையனுக்காக எல்லாத்தையும் வைகோ?
ஏங்க நான் சொல்கிறேங்க, நான் வந்து அவர் கூட திமுக இல்லாத போது நான் பயணிச்சிருக்கேன். அவருக்கு அவ்வளவு உதவிகள் பண்ணியிருக்கேன்.
இல்ல உங்களை பத்தி நிறைய நிறைய தெரியும் சார். நம்ம பல நேரங்கள்ல
ராஜ்யசபாவுக்கு போகிறதுக்கு 4 எம்பிஸ் பண்ண, இது 70-80. அதே மாதிரி prabhakaran அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். எங்களை ஒவ்வொருத்தர் அதை வீரபாண்டியாருமும் தெரிஞ்சுட்டே போயிட்டார். பொன்முத்துராமலிங்கம் தான் கூட்டமே மதுரையில் போட்டார், யாரும் கூட்டம் போடக்கூடாதுன்னு போட்டார். பகை வாங்கிக்கிட்டார். யார்கிட்ட? திமுக தலைமைகிட்ட. அவரே என்னையும் ஒன்றும் இல்லாமல் ஒதுக்குறாருங்க. mallaisatya யாருங்க?
இல்ல பையன்
நீ mallaisatya எப்போ வந்தாப்புல? 96 வந்தாப்புல. 96 அப்போ மதுராந்தக ஆறுமுகம் கூட வந்தாப்புல. ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் எழுதும் போது நான் தான் எழுதுனேன். சத்தியசீலனோ சத்மூர்த்தியோ ஏதோ ஒன்று பேர் முழுமையாக எழுத சொன்னார். அப்படித்தான் இந்த ஆள் mallaisatya வந்தா 93ல 94ல இவர் இல்லை, புரியுதா? அவர் நீண்ட காலமாக அந்த கட்சியில் 34 வருஷம் 35 வருஷம் அதெல்லாம் கிடையாது. அதுக்கு பிறகு தான் வந்தாப்புல. எங்கேயோ இருந்த mallaisatya மதிமுகனால அறியப்பட்டார். அதுக்கு பிறகு நீண்ட காலம் கட்சியில் இருந்தார், அது வேற விஷயம், நான் அதை குறை சொல்லலை. அதுக்கு பிறகு நீண்ட காலம் வைகோட இருந்தார். இப்போ மகனுக்காக எவ்வளவு மல்லை சத்யாவை போட்ட ஆட்களை, எங்களை மாதிரி ஆட்கள், மூத்த ஆட்கள் இருந்தாங்க இல்லையா, வைகோக்கு அறிவாலயத்திலிருந்து கீழே விழும்போது ஜம்காலம் பிடிச்சிருப்போம் இல்லையா, அறிவாலயத்தை கீழே தரையில அவங்களை அத்தனை பேர் வேறிட்டார் இல்லையா. யார் யாரு இப்போ நான் கையெழுத்து போட்ட ஆட்கள் யாராவது நிற்கிறாங்க. ஈரோடு கணேசமூர்த்தி இறந்துட்டாரு, மலரும் மண்ணை இறந்துட்டாப்ல, என்னையே நீ அனுப்பிட்டாரு, kannappanum நீ அனுப்பிட்டாரு, பொன்முத்துராமலிங்கத்தை அனுப்பிட்டாரு, அதே மாதிரி senchiramachandran அனுப்பிட்டாரு, எல் கணேசனை அனுப்பிட்டாரு, திருப்பூர் துரைசாமி அனுப்பிட்டாரு, தங்கவேலும் போயிட்டார்.
சிலர் அனுப்பிட்டாங்க, சிலர் திமுக.
ஏன் இந்த 14 பேர் யாராவது ஒருத்தர் இருக்காங்களா சொல்லுங்க.
சரி, இப்போ மதிமுகங்கிறது ஒரு குடும்ப கட்சி அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சா, இல்ல இனி துரை வைகோட்ட இருந்தும் வெளியில வராதா?
ஏங்க அது குடும்ப கட்சி மட்டும் இல்லைங்க, சொந்த பையனுக்கு அவர் பயப்படுறாரோன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சந்தேகத்தை தான் சொல்லவும்.
என்ன பயம் இருக்க போகுது?
ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேங்க. நான் 96 சட்டமன்ற தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜனதா தளத்தோட மதிமுக போட்டி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மணி மட்டும் சிபிஎம் மணி மட்டும் ஜெயிச்சார். அதுபோல் மதிமுக பொறுத்தவரை 180 இடங்களை போட்டிக்கிட்டோம். அதில் 4-5 பேர் தான் டெபாசிட் வாங்கணும். ஒன்று விளாத்திக்குளத்தில் வைகோ 28,000 ஓட்டு வாங்கினார். அடுத்து கோவில்பட்டியில் நான் 33 ஹையஸ்ட் ஓட்டு நான் தான் 33,000 ஓட்டு வாங்கி டெபாசிட் வாங்கினேன். அதுக்கு பிறகு தங்கவேலு சங்கரன்கோவில் அந்த மூணுத்துக்கும் ஒட்டாப்பில் இருக்கும், ஒட்டாப்பில் போகிற தொடர்ச்சியாக இருக்கும். அவரும் ஒரு 29,000 ஓட்டு டெபாசிட். பாலசுப்ரமணியன் டெப்டி ஸ்பீக்கராக இருந்தார் எம்ஜிஆர் காலத்தில், துணை சபாநாயகர். அவரும் எங்கள் ஆதரவுல கொடை சின்னத்தில் ஜெயிச்சார். 150ல் 5 பேர் தான் வாங்கினாங்க. பெரிய தலைவராக கருதப்பட்ட kannappanஓ எல் கணேசனோ செஞ்சி ராமச்சந்திரனோ பொன்முத்துராமலிங்கம் வெறும் 10,000 12,000 ஓட்டு தான் வாங்கினாங்க.
இப்போ எல்லாரையும் அனுப்பிட்டாங்க சார். இப்போ துரை வைகோட்ட கட்சியை ஒப்படைக்க போறாரா?
அதான் எப்படி, ஏன்னா சொத்துக்கள் இருக்குங்க. எக்மோரில் இருக்க சொத்து அலைஞ்சி அலைஞ்சி நாங்கள் வாங்கணும். வாங்குறதுக்கு காரணம் மதுராந்தகம் 75 லட்சம் ரூபா குரு ஹோட்டலுக்கு அவர் தான் கொண்டு வந்து கொடுத்தார். பணங்கானில் வாங்குறதுக்கு அப்புறம் திருப்பி அந்த பணத்தை கடனை அழிச்சிட்டோம். அவர் தான் கொண்டு வந்து கொடுத்தார். அழுக அழுக வச்சா வெளியே அனுப்புனாங்களே. மதுராந்தகாரும் எவ்வளவு சீனியர்.
இப்போ எவ்வளவு சொத்து இருக்கும் சார் மதிமுக?
இப்போ இங்கே dhayagam னு ஒன்று இருக்குங்க எக்மோர். அது kannappan, நான், மதுராந்தகம் 3 பேரும் இதுக்குன்னு 2 மாதம் அலைஞ்சோம் வாங்குவது. வைகோட்ட கருத்தை சொல்லுவோம், இந்த மாதிரி பேசணும் செஞ்சோம். அவர் கிறிஸ்டின் இடம் ஜெருசலம், அங்கே போய் தண்ணியை வாங்கிட்டு வந்து கட்டின இடம்.
ஆமா,
அதே மாதிரி ஈரோடில் ஒரு மாவட்ட கழக ஆஃபீஸு கணேசமூர்த்தியால் கட்டப்பட்டது. அது பிறகு ஆர்டி மாரியப்பன் kannappan வந்து கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் ஒரு ஆஃபீஸ் கட்டியிருக்காங்க. திருச்சியில் மணச்சநல்லூர் நடராஜன் ஒரு ஆஃபீஸ் கட்டிருக்காரு. இப்படி 4 இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்குது.
இதெல்லாம் கட்சி கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
எல்லாம் பிரைம். திருச்சியில் திமுக ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கு, ரொம்ப பிரைம் லொக்காலிட்டி. கோயம்புத்தூர்ல காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கு. ஈரோட்ல மெயின் சென்டர்ல இருக்குது. செங்கல்பட்டுல மெயின் ரோட்ல ஜிஎஸ்டி ரோட்ல. இவ்வளவு விலை உயர்ந்த
எவ்வளவு சார் இருக்கும்? எத்தனை கோடி?
இது பல. நான் என்ன இல்லை, இவ்வளவு கட்டணம் இந்த பாஸ் லொக்காலிட்டி எத்தனை கோடி போகும் கணக்கு போடுங்க.
ஒரு நம்பர்ஸ்.
சென்னையில எத்தனை கோடி போகும்?
இதெல்லாம் ஒரு குடும்ப சொத்தாவே மாறிடுமா? ஒரு கட்சி சொத்து மாற முடியும்.
ஆமா, இல்லை, இப்போ அதில் இந்த பத்திரம் பதிவு பண்ணும் இல்லையா? நான் பதிவு பண்ணும்போது நான் இருக்கிறேன். dhayagam பத்திரம் பதிவு பண்ணும்போது திமுக ஆஃபீஸ் வாங்கினா பொதுச் செயலாளர் அந்த பண்ணுவாங்க, பேராசிரியர் அன்பழகன் போட மாட்டாங்க. இங்கே பதிவு பண்ணும்போது அப்போது வைகோன் பேர் மாதிரி வை கோபாலசாமி பொதுச் செயலாளர் மதிமுக அண்ணா நகர் அட்ரஸ் தான் அதில் போட்டுருந்தாங்க. அப்படித்தான் இந்த இந்த கட்டடம் வாங்கினாங்க. மீதி கட்டடங்கள் எந்த மாதிரி வாங்கியிருக்காங்கன்னா அங்கங்கே வாங்கின ஆள்களுக்கு தான் தெரியும். இப்படியாக இருக்கும்போது அதை வந்து கட்சி கட்டடம்னு எதிர்காலத்தை கருத முடியாத நிலையில் இருக்குது. ஏன்னா வை கோபாலசாமி அவர் அண்ணா நகர் அட்ரஸ்ஸு, அவர் அந்த நேரத்தில் பொதுச் செயலாளர் மறுமலர்ச்சி திமுகன்னு சொல்லிக்கலாம். இது எங்கள் சொந்த கட்டணோட பின்னாடி சொல்லிக்கலாம். பொதுச் செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா சாலைன்னு வந்தால் திமுக ஆயிரும். உங்களுக்கு தெரியுதா? இப்படி இது எனக்கு மட்டும் தான் தெரியும் இந்த விஷயங்கள், அந்த காலத்து விஷயம். இப்படியாக தான் இவங்க சொத்துக்கள் வாங்கிறாங்க. ரெண்டாவதுங்க, நான் ஒன்று சொல்கிறேங்க, 96 97 வரைக்கும் நான் சொல்கிற விஷயங்கள் அவர் கேட்டார். எங்களுக்கு கொடை சின்னம் போயிடுச்சு, பிறகு பம்பர சின்னம் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா வந்துச்சு. அந்த
அந்த இது தேர்தல் அங்கீகாரம் ரத்தாகி போச்சு. நானும் வைகோ தான் அங்கே போனோம். அப்போ MS kill தேர்தல் ஆணையர். பிறகு அவர்கிட்ட அலைஞ்சி செஞ்சு நானே அங்கே தங்கியிருந்தேன். பிறகு பம்பர சின்னம் வாங்கினோம். பம்பர சின்னம் வாங்கிட்டு பிறகு கூட்டணி அதிமுகவோட கூட்டணி என்று நாங்கள் எடுத்தோம். இதே jayalalithaவோட நான் போனது தப்புனா அப்புறம் 98ல ஏன் jayalalithaவோட கூட்டணிக்கு போனீங்க? நீங்க அப்படிதான் ஒரே கொள்கையாக தான் இருக்கணும். நீங்க 96ல போனீங்க, உங்களுக்கு வழங்குதா? கலைஞர் மேல பக்தி இருந்தாலும் திமுக மேல அபிமானம் இருந்தாலும் நான் போனது தப்புன்னு இப்ப சொல்றீங்க இல்லையா? 96ல போய் தான் பிறகு எங்களுக்கு 5 சீட்டு கொடுத்து ஒரு கட்சிக்கு அங்கீகாரம் கிடைச்சது, 5 எம்பிஸ். அப்போ jayalalitha கிட்ட 10 தொகுதி கேட்டோம். வடசென்னை எனக்கு, செங்கல்பட்டுக்கு மதுராந்தக ஆறுமுகம், திண்டிவனம் senchiramachandran, தஞ்சாவூர் எல் கணேசன், இங்கே பழனி கணேசமூர்த்தியாவது கண்ணப்பனாவது. கண்ணப்பனுக்கு உறுதி கொடுத்துட்டு அவர் கடைசியில் ஏமாத்தார். சிவகாசி வைகோக்குன்னு இப்படி ஒரு 10 தொகுதி காட்டும். 10 தொகுதி காட்டையில் முதல்ல அந்த அம்மா டிக் பண்ணது வந்து வடசென்னையும்.
உங்களுக்கு வட சென்னை, உங்களுக்கு
வடசென்னையில எப்படி டிக் பண்ணாங்கன்னா, djayakumar அறிவிச்சிட்டாங்க. இந்த ஜெயக்குமாரை அவரை மத்திய சென்னைக்கு போட்டு எனக்கு அறிவிச்சாங்க. அதுக்கு பிறகு சிவகாசி 2 தொகுதி தான் அறிவிக்கப்படுகிறது. பிறகு 2-3 நாள் சண்டை போட்டு செஞ்சு திண்டிவனம் செஞ்சிக்கும் எல் கணேசன் தஞ்சாவூரும், கடைசியில் கண்ணப்பனுக்கு இல்லாம பழனி கணேசமூர்த்திக்கு வாங்கினோம். அறிவிக்க போறோம், 4 மணி கையெழுத்து போட்டாச்சுங்க. 4 மணிக்கு 4-5 மணி கையெழுத்து போட்டாச்சு அதிமுக ஆபீஸ்ல, jayalalithaவும் வைகோ. இங்கே அறிவிக்க வர நேரத்தில் ஒரு உள்ள ஒரு பஞ்சாயத்து நடத்துகிறோம் பேசணும்னாரு. நாங்கள் எல்லாரும் உள்ளே போனோம். அந்த உள்ள ஒரு ஆன்டி ரூம் இருக்கு, எல்லாரும் இருக்காங்க. மதுராந்தக ஆறுமுகம், senchiramachandran, kannappan, எல் கணேசன் எல்லாருமே இருக்கிறாங்க. பொன்முத்துராமலிங்கம் போயிட்டார், கோவத்தில் போயிட்டார். திண்டுக்கல் கேட்டால் அவருக்கு இல்லைன்னு கோவத்தில் போயிட்டார், அன்னைக்கு இல்லை. இப்படியான இருக்கும்போது வடசென்னை நான் அப்போ அறிவிக்க முடியாதுன்னாரு. எனக்கு என்னன்னா வடசென்னை வேணா, முதல்ல அந்த அம்மா எனக்கு தானே கொடுத்தாங்க, இப்போ அறிவிக்க முடியாதுன்னு என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. அண்ணே அவர் ஒரு நாயுடு, நான் ஒரு நாயுடு, நின்னா தப்பாக போயிடும் இல்லையாண்ணே? நீங்கள் அப்படியே பார்க்குறீங்க? அவர் கட்சிக்காக தான் உழைச்சிருக்காரு, நாயுடுங்கிறது அப்போ உழைச்சிருக்காரு, அவர் கொடுக்குற என்ன தவறு இருக்குன்னு கண்ணப்பனும் மதுராந்தகாரமும் சண்டை போட்டாங்க, செஞ்சு கூட சண்டை போட்டார். ஆனால் எல் கணேசன் ஒன்றுமே பேசலை. இந்த எல் கணேசனுக்கு திமுக வந்த பிறகு இவருக்கு அரசு வாரண்ட் வந்து நாங்கள் என்ன காப்பாற்றி விட்டேன், போலீஸ்காரன் வெளியே தெரியாம அரசு வாரண்ட். அவர் அந்த நன்றி உணர்வு கூட அவருக்கு, ஆனால் அவர் அமைதியாகவே இருந்தார், அதை ரசிச்சாருன்னு நினைக்கிறேன். எல் கணேசனுக்கு வயசாகி போச்சு. இப்படியா இருக்கும்போது நீங்க என்ன அப்படி நினைக்கிறீங்க? இல்லைண்ணே அது அப்படின்னா அவர் நிக்கட்டுனே, அவர் நீ நான் நிற்கலைண்ணே, அவருக்கு பிரச்சாரம் பண்றேன். இப்படி ஒரு குறுக்கு சால் ஓட்டினார். இது நியாயமா? அவர் நிக்கட்டு, நான் நிற்கலை.
கட்சியில உள்ள எல்லாருக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை தான் வைகோ செஞ்சிருக்காரு.
ஆமாம், நிக்கலன்ட்டார். நான் சொன்னேன், சரி அப்படி நான் நிற்க வேண்டியது இல்லைங்கன்னு நான் ஒரு வார்த்தை விட்டேன். பிறகு சபாபதி மோகனை கொண்டு வந்து திட்டமிட்டு முன்னக்கூடியே அவர் வர சொல்லி, அந்த ஆளு சிதம்பரத்தில் இருக்கார், அவரை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டினாங்க. ரெண்டு நாயுடு நிற்க முடியாது இல்லையா? ஆனால் ரெண்டு வன்னியர் நின்னாங்க, சபாபதி மோகனும் senchiramachandran. ரெண்டு கவுண்டர் நின்னாங்க, kannappanum கணேசமூர்த்தி. அது என்ன நியாயம் இருக்குங்க?
இதெல்லாம் கேட்டீங்களா?
எல்லாம் கேட்டேன் நானே, கடிதமே அவர் கொடுத்து கேட்டேன். அதுக்கு பிறகும் இவ்வளவு நான் புண்பட்ட பிறகும் jayalalitha எனக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ மொபைல் ஃபோன் வந்துருச்சு. என்னங்க உங்களுக்கு கொடுக்காம இப்போ அறிவிக்காம இப்படி பண்ணியிருக்கிறாரு, நான் உங்களுக்கு தான் கொடுத்தேன், நான் வாட்டில் djayakumar அறிவிச்சிட்டு வேணேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டேன்னு பேசுகிறேன். நீங்கள் எனக்கு தெரியாதுங்க, அவர் தான் பண்ணார், அவர் எந்த இதுக்கும் சரியாக வர இந்த வார்த்தை சொன்னது உண்டு, அவர் எந்த விதத்துலையும் அவர் நம்பிக்கைக்கூடிய ஆளுன்னு என்கிட்ட சொன்னார். jayalalitha சொன்னாங்க, இல்லைம்மா அவர் என்ன காரணத்துக்கோசம் நான் விட்டு கொடுக்காம பேசணும் இல்லையா, பேசிட்டேன். பிறகு மறுநாள் வந்து சேடபுத்தி முத்தையா என்னை வர சொன்னார். சேடபுத்தி முத்தையா பையன் அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க, இவர் இப்படி பண்ணதெல்லாம் சரியில்லை, நாங்கள் வடசென்னையில் நாங்கள் நின்றுப்போம், djayakumar உங்களுக்காக கொடுத்தாங்க, அம்மா வடசென்னைக்கு பிரச்சாரத்துக்கு வரமாட்டாங்க சொன்னாப்புல போகலை. சபா மத்திய சென்னையில் தான் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. அதுக்கு வந்து பிரீஸ் ஹோட்டலில் ரம்லான் நோன்பு திறக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரம்லான் நோம்பு, ரம்சான் நோம்பு, வைகோ வராரு, பாட்டாளி மக்கள் கட்சி ramdoss வராரு, சுப்பிரமணிய சாமி வராரு, மதுரை தொகுதி வந்து சுப்பிரமணிய சாமி, அதே மாதிரி இல கணேசன் எல்லாரும் வராங்க. வைகோவோட பேச மாட்டேன்ட்டார் இந்த கருத்துக்காக. பிறகு என்கிட்ட போகும்போது என்ன பரவாயில்ல நீ கவலைப்படுங்க ஆன்னு என்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க jayalalitha. இதெல்லாம் நடந்தது உண்மை, இதெல்லாம் யாருக்கா தெரியுமா? இந்த அளவு மல்லை சத்யாவுக்கு ஒரு பெருமை இருந்ததா? அப்போ மல்லை சத்யான்னு யாரும் தெரியாது. மல்லை சத்யாவை எப்படி வராருன்னா அதையும் சொல்லிடுறேன். தங்கவேலுக்கு தென்காசி தொகுதி கேட்டு கிடைக்கல. அது மாதிரி பொன்முத்துராமலிங்கத்துக்கு திண்டுக்கல் தொகுதி கேட்டு இவர் முறைப்படுத்தலை. இந்த ரெண்டு பேருமே வெளியே போய் திமுகவுக்கு போயிட்டாங்க. அப்போ kannappan வீடு வந்து ஆலிவர் ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்டுக்கு வடபக்கம் ஹவுசிங் போர்டு வீடு இருக்கு. அதில் kannappan அங்கே தான் தங்கியிருந்தார், மு kannappan. தரை தளத்தில் மேலே சோமு நம்ம சோலை பத்திரிக்கையாளர் சோலையெல்லாம் இருந்தார். அப்போ யாரை போடுறது என்ன போடுறதுன்னு தங்கவேலை தென் மாவட்டங்கள் இது வரைக்கும் இருந்தார். நான் தான் சொன்னேன், மதுராந்தகாரு மூட யாரோ மகாபலிபுரத்துலேருந்து சத்தியசீலன், சத்தியசீலனோ சத்தியமூர்த்தியோன்னு தான் அப்படி தான் சொல்லுவேன். அவரை போட சத்தியசீலனா அது அந்த மதுராந்தகம் கூட இருக்கிறார் இல்லையா, அவர் பேர் சத்யா இல்லை, ஆமாம் அவரை நீங்கள் போட்டுருங்களேன், ஒரு இளைஞராக இருக்கார். நான் தான் சொன்னேன். இது சாட்சி kannappan இருக்காரு, உயிரோடு இருக்காரு, நான் சொல்லி தான் அது பிறகு அறிவிக்கப்பட்டது. அப்படித்தான் சத்யா உள்ள வருகிறார். இதெல்லாம் நடந்தது kannappanuடைய ஹவுசிங் போர்டு வீட்டில் ஆலிவர் ரோட்டில். அப்படித்தான் வரார். 97க்கு பிறகு தான் வர்றாப்புல. இப்போ பைய பையா முதல்ல பொன்முத்துராமலிங்கம் வெளியேறினார். கொஞ்சம் வீரபாண்டியார் போய் இவர் நம்ப முடியாதுன்னு கட்சி துவங்கும் முன்னே போயிட்டார். அது பிறகு பொன்முத்துராமலிங்கம் இவருக்கு சுமந்தவர். வடக்கு மாசி வீதி மேலமாசி வீதி கூடுற இடத்துல கூட்டம் நடத்தக்கூடாது திமுக சொன்ன போதும் பொன்முத்துராமலிங்கம் நடத்தினார். அதுக்கு அவர் மேல் நடவடிக்கை எடுத்து மன்னிப்பு கடிதம் கொடுத்தார். அந்த நேரத்தில் தான் நாஞ்சிலார் கருவின் குற்றம் என்று ஒரு கவிதை எழுதினார். அந்த கவிதைக்கு வீரபாண்டி ஆறுமுகம் கருத்து சொன்னார். வீரபாண்டிய ஆறுமுகத்தின் கருத்தான் என் கருத்து அன்னு வைகோ அதில் தான் பேசுறாரு அந்த கூட்டத்தில். இப்படியாக பொன்முத்துராமலிங்கத்தை 98 நாடாளுமன்றத்துக்கு தங்கவேலும் போயிட்டார், கையெழுத்து போட்டல. அதுக்கு பிறகு நான் வந்து 2001 வரைக்கும் அவரோடு இருக்கிறேன். யாரோட? வைகோவோட இருக்கேன். 98 என்ன இவ்வளவு பால்படுத்தின பிறகு அதுக்கு பிறகு என்னை ரொம்ப ஒரு மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஈஸியாக நினைக்க. நான் ஒவ்வொரு நாளும் தாயகத்தில் போய் நான் தான் உட்காந்து வேலை பார்ப்பேன். எனக்கு மன நிம்மதி இல்லாமே இருக்கும். 98 நாடாளுமன்றத்து தொகுதி நம்ம கொடுக்காம போகிறப்ப இவர் என்னதான் நம்மளை பற்றி நினைக்கிறாரு, இவ்வளவு கஷ்டப்படுத்துறாரு, இவரை வந்து ஒரு முதலமைச்சராகணும், கட்சி தலைவராகணும் நம்ம நினைக்கிறோம். நம்ம வேறு கட்சியில் இருக்கும்போதே இவருக்காக prabhakaran அறிமுகப்படுத்த ராஜ்யசபாவுக்கு போக இவ்வளவு வேலை பார்த்து நம்மளை ஈஸியாக நினைக்கிறாரே, யாராவது சின்ன பையங்களை வச்சுட்டு நம்மளெல்லாம் கிண்டல் பண்ணுறாரு ஆன்னு நான் வேதனைப்பட்டுட்டு தான் கிட்டத்தட்ட 98, 99, 2000, 2001 வரைக்கும் இருக்கேன். 99 திமுக கூட்டணியாக பாஜக இருக்கிறதுனால மதிமுக இருக்குது, அதிமுக வெளியேகவும் jayalalitha கவுத்துறாங்களே சீட்டு, அந்த டீ பார்ட்டி சோனியா காந்தி சுப்பிரமணிய சாமி அப்போ சேரும் பொழுது நாடாளுமன்ற தேர்தல் 99 சந்திக்கிறோம். சந்திக்கும் போது அப்பவும் எனக்கு ஒரு சீட்டு வாங்கலான்னு சொல்லும்போது இவர் அதை விரும்பலாம். அதுக்கு பிறகு 2001 வரைக்கும் இவர்கிட்ட இருக்கேன், இவர் கூட இருக்கேன். 2001 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து ஒரு 35 சீட்டு எழுதி கொடுக்குறோம். இறுதியாக 21 சீட்டு கையெழுத்தாகுது. கலைஞரும் வைகோவும் 21 சீட்டு கையெழுத்து போட்டார். கையெழுத்து போட்டு ஒரு நாள் இவர் எங்கேயோ இல்லை டெல்லிக்கு போயிட்டாரு ஆன்னு தகவல். அறிவாலயத்திலிருந்து அப்போ என் கூட கலைஞர் டச்சில் இருப்பார், வீராசாமி டச் இருப்பார். அந்த டச்சில் இருக்கிறத வச்சு நான் அங்கே இருக்க ரகசியங்கள்லாம் அவருக்கு சொல்லிட்டேன்னு என் மேலே வீணான ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. என்ன ரகசியங்களுக்கு நீங்கள் தான் போய் பேசுறீங்க தொகுதியை சொன்னாங்க. இப்படி இருக்கும் பொழுது நான் வந்து என்னடா டெய்லி ஒரு மணி நேரத்துக்கு கூட வைகோ பேசுவார், இன்னைக்கு பேசவே இல்லைன்னு நம்ம தாயத்துக்கு போகிறாங்க. ஒரு பதில் இல்லை. அப்புறம் அங்கேருந்து அவ வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன், ஒன்றும் தெரியல. அப்புறம் அவ வீட்டுக்கு அண்ணா நகருக்கு போகிறேன், ஒருத்தரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, முகத்தை முகத்தை பார்க்குறாங்க. பிறகு நான் அவர் வீட்டிலேருந்து ஒன்றும் பதில் சரியில்லையேன்னு என் மனசில் பட்டது. நான் காரில் வந்துட்டு இருக்கேன். டெல்லி ராஜகோபாலன் பத்திரிகையாளர் இருக்கார் இல்லையா, சார் உங்கள் ஆளு மாதிரி டெல்லியில் இருக்கோம் சார் அண்ணாரு. டெல்லியிலையா? அவர் இங்கே இல்லை, டெல்லியில் இருக்கார் சார், எல்லாம் வேற கதைகள்லாம் நடக்கு சார் அண்ணா. என்னடா கதையை நடக்குன்னு அவர் இந்த கூட்டணிலேருந்து வெளியேறி jayalalithaவுக்கு ஆதரவாக வெளியே போகிறாருங்கிற கதையை அவர் பட்டும் படாமல் சொன்னார்.
அதான் நடக்கவும் செஞ்சது.
எம் நடராஜன் அங்கே இருக்கிறாருன்னு தகவல். இப்படியாக இருக்கும்போது டெல்லி இங்கிருந்து வாராரு, நேராக போய் பாளையங்கோட்டை சென்ட் சேவியர்ஸ் காலேஜ், அவர் படித்த காலேஜ், நாங்கெல்லாம் படித்த காலேஜ், 50வது விழா கலந்துக்கிறாரு. கலந்துட்டு திருச்சிக்கு வராரு. இவ்வளவு தெரியணும் நான் எவ்வளவு தூரம் பேசுறேன், நான் எல்லாம் டாட்டாஸோட திருச்சியில் டெகல்காம் பெர்னாண்டஸ் ஊழல் அந்த கூட்டத்தில் நான் பிடிச்சிட்டேன்.
இல்ல, இங்க நம்ம இந்த
என் கூட லைன்லேயே வரமாட்டேங்காரு, பிடிச்சிட்டேன் சார், பிறகு பேசலாம் சார் அண்ணி என்கிட்ட சொல்லிட்டார். பிறகு மறுநாள் இங்க வர்றாரு, மாவட்ட செயலாளர் கூட்டம், கூட்டணி வேண்டான்னு சொல்றதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, கூட்டணி வேண்டான்னு திமுகவோட. அப்படி இருக்கும்போது கலைஞருடைய குடும்பாவை எரிச்சிட்டாங்க. எரிச்ச உடனே என்கிட்ட கலைஞர் வர, ஏப்பா இன்னும் அவெல்லாம் கெஞ்சா பண்ண கூட்டணி உங்க வேண்டாம்ப்பா அன்னு இதுதான் நடந்தது. இப்போ கேட்குற 2001 இப்போ 2006 இப்ப மக்கள் நல கூட்டணிக்கு நான் தான் உங்களை அறிமுகப்படுத்தி வச்சு உள்ள அப்பமெல்லாம் உங்களுக்கு தெரியல, திமுக விட்டு கலைஞர் விட்டு போனதெல்லாம் நியாயமா? இப்ப சொல்றீங்கல்ல. இப்ப 2006 நான் திமுக மாநாட்டுக்கு போகாம jayalalitha வீட்டுக்கு போனது தப்புங்கிறார். அப்புறம் 2001 20 வருஷம் கையெழுத்து போட்டு வெட்டிட்டு போனதுக்கு அப்ப அதுக்கு என்ன பதில? அது மக்கள் நல கூட்டணிக்கு முன்னாடி நான் தான் பேச வைக்கிறவங்கள அதையும் வெட்டிட்டு நீங்க தான் போனீங்க, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? இப்ப இதை 2006 சொல்றீங்க, 2001 2016 நீங்க என்ன சொல்றீங்க? அதுக்கு காரணம் சொல்லணும்ல.
பல கேள்விகள்
ஏங்க அவர் பல கேள்விங்க, அவர் புதிரான இருங்க. இப்போ வந்து அந்த கட்சி மகன் கையில இருக்குங்க, அவர் கையில ஒண்ணு இல்லைங்க. இப்போ வடசென்னை சீட்டு எனக்கு கிடைக்காத காரணமே அந்த பையன் காரணம் எனக்கு தெரியும். அந்த பையன் 98ல தலையெடுத்தாச்சு, ஆனா வெளியே தெரியாது. இப்போ வந்து மூலவராகவும் உச்சவராகவும் அந்த பையன் இருக்கான், அவ்வளவுதான்.
நன்றி, நன்றி சார். நிறைய விஷயங்கள் அரசியல், அதுவும் இந்த குறுகின நேரத்தில் இன்னும் முழுமையாக நம்ம பேச முடியாது. பட் ரொம்ப சாலிடான சில இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.